கடகராசி அன்பர்கள் இந்த வாரம் என்ன மாதிரியான விஷயங்களை பண்ணலாம் மேம்?
கடகம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ கடகம் இந்த வாரம் என்ன செய்யணும்னா, இவங்ககிட்ட இருக்கிற திறமைகள், இவங்ககிட்ட இருக்கிற இன்ஃப்ளூயன்ஸ், அதாவது இவங்ககிட்ட இருக்கிற இன்ஃப்ளூயன்ஸ் மற்றவங்க கிட்ட இருந்து இல்லாமல் இந்த ரெண்டு விஷயங்களையும் வச்சு இந்த வாரம் புதுசாக என்ன செய்யலாம்னு நினைக்கிறாங்களோ அதை தாராளமாக எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லாமல் செல்ஃப் மோட்டிவேஷனோட செய்யலாம் அப்படின்னு இருக்குது.
என்ன பண்ண வேண்டாம் மேம்?
என்ன செய்ய வேண்டாம்னா, பழைய விஷயங்களுக்காக வெயிட் பண்ண வேண்டாம் அப்படின்னு இருக்குது. இப்போ வந்து கடன் கொடுத்துருக்காங்க, அது வரணும், அது வந்தால் தான் நான் இதை செய்வேன், இந்த மாதிரி இல்லை வேற ஒரு வாய்ப்பு உருவாக்கியிருக்கேன், அதனுடைய சக்ஸஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அடுத்த வேலைகளை செய்கிறேன். ஸோ இந்த மாதிரி நாட்பட்ட அந்த எதிர்பார்ப்புகள், நீண்ட நாட் எதிர்பார்ப்புகள், இதெல்லாம் வந்து தவிர்த்துக்கிறது நல்லது.
இவங்களுக்கான லக்கி கலர் மேம்?
இவங்களுக்கான lucky colour white and orange colour.
இவங்களுக்கான ஏஞ்சல் நம்பர்ஸ்?
கடகராசி உங்களுக்கான ஏஞ்சல் நம்பர் 94. ஸோ இந்த ரெண்டு ஏஞ்சல் நம்பர் இந்த வாரம் ஃபுல்லாக மொபைல் வால்பேப்பர்லேயோ எழுதியோ அவங்க யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக அதற்கான ஆக்ஷன்ஸ் எடுப்பாங்க. புதிய விஷயங்கள், புதிய முயற்சிகளுக்கான ஆக்ஷன்ஸ் எடுக்க ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜி அவங்களுக்கு கிடைக்கும். அண்ட் ரொம்ப ஆர்கனைஸ்டாக வந்து இருப்பாங்க, ஆர்கனைஸ்டாக செய்வாங்க. இது இது இப்பப்போ செய்யணும், அலைன்டாக இருக்கும் அவங்களுடைய செயல்கள், நடவடிக்கைகள் எல்லாமே. அது ஒரு பர்ஃபெக்ஷனை வந்து கொடுக்கும். ஸோ இந்த ரெண்டு ஏஞ்சல் நம்பர் அவங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜி கொடுக்கும்.